திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தேர்தல் நடக்க இருக்குது. களத்துல பல வேட்பாளர்கள் நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் ஆதரிக்கக்கூடிய வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தாமரை சின்னத்துல போட்டியிடுறாரு. உங்களுக்கே தெரியும், நயினாரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்று தொடங்கி இன்று வரை விடாமல் திருநெல்வேலிக்கும் தனக்குமான அந்த தேர்தல் பந்தத்தை தொடர்ந்து கொண்டிருப்பவர். இந்த இருபது ஆண்டுகள்ல திருநெல்வேலி டவுனுடைய கட்டமைப்பு மேம்பட்டிருக்கிறதுல அவருடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை அவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அமைச்சராக இருந்த பொழுது பல நலத்திட்டங்களை திருநெல்வேலி ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கும் கொண்டு வந்தவர். இன்னைக்கு சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கிறாரு. திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள் பல இடங்கள்ல நாங்க போயிட்டு பார்க்கும் பொழுது பல மிக முக்கியமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. பக்கத்துல இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை சேர்ந்த எம்எல்ஏக்களோடு ஒப்பிட்டு அந்தந்த தொகுதி மக்கள் கூட சொல்றாங்க, அந்த தொகுதி, அதாவது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் போல எங்க எம்எல்ஏக்கள் செயல்படவில்லையே என்ற ஆதங்கத்தை பல தொகுதிகளில் கேட்க முடிஞ்சது. அப்படிப்பட்டவர் உங்களுக்கே தெரியும். அவருக்கென்று ஒரு சாதி ரீதியிலான மத ரீதியிலான எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. எல்லா மதம், எல்லா சாதி, எல்லாரோடும் அன்பா பழகக்கூடியவர், உறவுகள் போல நடத்தக்கூடியவர், அரசியலில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லாதவர். இருபத்தி நான்கு ஆண்டு கால பொது வாழ்க்கையில எண்ணற்ற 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 உதவிகளை இந்த அரசியல் களத்துல செய்தவர். கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் களத்துல நிற்கிறாரு. அண்ணா திமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக என்று அனைத்து கட்சிகள்லையுமே அவருக்கு உறவினர்கள் உண்டு, நட்புகள் உண்டு. மீண்டும் ஒரு முறை பிரதமராக மோடிஜி தான் வரப்போறாரு. அது உங்க எல்லோருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். மூன்றாவது முறை பிரதமராக அவர் அரியணை கட்டிலில் அமரப்போகும் நாளாக, அந்த முடிவுகளை அறிவிக்கும் ஒரு நாளாக ஜூன் நான்கு இருக்க போகிறது என்று உலக ஊடகங்கள் அனைத்தும் முரசறிஞ்சு சொல்லிட்டாங்க. அதுல மாற்று கருத்தே இல்லாத போது யோசிச்சு பாருங்க, மத்தியில் modi தலைமையிலான ஆட்சி வருது. அப்போ நீங்க யார உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுத்து அனுப்பணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் நாம எல்லோரும் ஒரு லாஜிக் யோசிச்சு வாக்களிச்சோம். அது என்னன்னு யோசிச்சு பாருங்க. சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு திமுக வசம் இருக்கிறது. திமுகவை சேர்ந்த முதல்வர், திமுகவை சேர்ந்த மந்திரிகள், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் அதிக எண்ணிக்கையில் இருக்கும் பொழுது நாம உள்ளாட்சி பிரதிநிதிகளையும் திமுகவை சேர்ந்தவர்களாக தேர்ந்தெடுத்து அனுப்பினால் நிறைய லோக்கல் சிவிக் இஷ்யூஸ்க்கு தீர்வு வரும் நம்ம நம்பணும். நமக்கு தேவையான வசதிகளை கேட்டு பெற்று தருவது என்பது அவர்களால் எளிதாக சாத்தியமாக்கப்படும் நம்ம நம்பணும். இப்போ அதே லாஜிக்கை இங்க பயன்படுத்தி பாருங்களேன். மத்தியில பிரதமரா modi வர போறாரு. அவருடைய அமைச்சரவையில அமைச்சர்களாக பாஜகவை சேர்ந்தவர்களும் பாஜக கூட்டணி கட்சியினரும் இருக்க போறாங்க. அப்போ நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தா நம்மளால நலத்திட்டங்களை உரிமையாக கேட்டு பெற முடியும். நம்மளுடைய தொகுதியை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போக முடியும். நம்மளுடைய தொகுதியினுடைய எதிர்காலத்தை சரியாக திட்டமிட முடியும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய மனதில் கண்களை மூடி நீங்கள் சிந்திக்கும் பொழுது ஒரே ஒரு சின்னம் தான் உங்களுக்கு தோணும், அது தாமரை சின்னம். ஒரே ஒரு முகம் தான் உங்களுக்கு தோணும், அது modi யின் முகம். இந்த தேர்தல் பாரத பிரதமர் modi அவர்களுக்கான தேர்தல். நீங்கள் செலுத்தக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் பாரத பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க போகிற வாக்கு என்பதை மறந்துடாதீங்க. மத்தியில் பிரதமராக modi அவர்கள் பதவியேற்கும் பொழுது அவருடைய அமைச்சரவையில பங்கேற்கக்கூடிய ஒரு அமைச்சராகவோ அல்லது அந்த ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தை அலங்கரிக்க போகும் பாஜக ஆதரவு எம்பிக்களுள் ஒருவராகவோ உங்கள் மக்கள் பிரதிநிதி இருக்கும்போது உங்களுடைய தொகுதியின் வளர்ச்சி பல மடங்கு கூடும் என்பதை சிந்தித்து வரும் தேர்தலில் நாளை மறுநாள் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய தொகுதியில் தாமரை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வையுங்க.